அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விருதுநகர் மாவட்டம் ஆவியூர்.
நிறைய குட்டிகள் வாங்கணுமே இருக்க.
ஆமாண்ணே.
எத்தனை? 2, 4.
4 குட்டினே.
4 பேர் தான் வந்தீங்களா?
4.
என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எதுக்காக எப்படி வாங்கிருக்கீங்க?
சின்ன குட்டி வந்து 14 சொன்னாங்க ஜோடி.
ஜோடி 14.
12 ரூபான்னு வாங்கியிருக்கு.
எது இந்த இது?
இதுவும் இதுவும்
இதுவும் இதுவும் சேர்த்து 14. ஒரு குட்டி 7000 ரூபா.
14 சொன்னாங்க, 12 ரூபான்னு வாங்கியிருக்கு.
6 ரூபா ஒரு குட்டி, 12 ரூபா. இது
21 ரூபா சொன்னாங்க, 16,500 வாங்கியிருக்கு.
ஜோடி 21. 16,500 வாங்கியிருக்கு. 8 8 16, 8.25. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? நவுண்டு நின்னுக்கோங்க, வண்டி வருது.
முட்டுக்கு தானே, முட்டுக்கு.
முட்டுக்காக என்ன? முட்டுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் என்ன?
ஏற்கனவே வளர்க்குறோம், வீட்டில் வளர்க்குறோம்.
சரி
அப்படியே நீ இன்னும் வாங்கி வளர்க்குறோம்.
சரி. விலைவாசியெல்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, கொஞ்சம் கூட தான் இருக்கு.
பக்ரீத் முடிஞ்சிட்டு கொஞ்சம் கூட தான் எதிர்பார்த்தோட.
கூட தான்.
சரி, முட்டுக்குன்னு வாங்கியிருக்கீங்கல்ல, தேர்ந்தெடுத்து வாங்கியிருப்பீங்க.
ஆமாண்ணே. காலையிலே வந்துட்டேன் வெள்ளத்துல 7 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
சரி,
எதுவும் அமையலை, இப்போதே அமைஞ்சிருக்கு.
7 மணிக்கு குட்டி வந்துட்டா.
வந்துருச்சு.
சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு 3 குட்டி ஆடு வந்திருக்குங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு 3 குட்டி ஆடு பார்த்திருக்கேன். 3 குட்டியும் போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. 2 பொட்டை குட்டி, ஒரு கெடா குட்டி. ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கு. வியாபாரி ஆட்டுக்கு சொல்ற விலை 22 சொல்றாங்க. 18, 18.5 வரைக்கும் வந்துட்டு இன்னும் உடலை இன்னும் கொஞ்சம் பேரம் பேசினா வாங்கிடலாம். நல்லா இருக்கு. 2 ஈத்து வச்சுக்கிட்டீங்கன்னா 3வது ஈத்து ஆடு பண்ணையாயிரும். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி.
நிறைய ஆடுகள் வாங்கணுமே இருக்கா குட்டிகள்?
ஆமா, நம்ம கறிக்கடை இருக்கு நம்மளுக்கு.
அப்படியா? எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
கறிக்கடை இருக்கு. குட்டி ஒரு 20-25 குட்டி வாங்கியிருக்கோம்.
25.
ஆமா, கடை பேரு பிஸ்மில்லா மட்டன் ஸ்டாலு, இளையான்குடி.
ரைட்டு. கடை பேரு? சரி. இளையாங்குடியில இருந்து இங்க சிவகங்கை மாவட்டத்துல இருந்து இங்க வந்து குட்டிகள் வாங்க வேண்டிய எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே, கொஞ்சம் விலை கூட இருந்தாலும் இங்கே உள்ள குட்டியோ, ஆமாண்ணே, இங்கே உள்ள குட்டியை கொஞ்சம் எடைக்கு நல்லா இருக்குது, ருசியாகவும் இருக்குன்னு சொல்றாங்க, சாப்பிட்ற கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன்னா மற்ற சந்தைகளை விட்டுட்டு இங்க வரீங்களே, அதான் கேட்க. டேஸ்ட் இருக்குங்க அண்ணா.
ஆமா, அதனால தான் அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே வர்றோம்.
சரி சரி சரி.
இந்த குட்டி வந்து இப்போ வளர்ப்புக்கு கறிக்குன்னு பார்த்தோம்னா 4500 ரூபாய்க்கு வாங்கலாம்.
சரி.
ஆனால் இப்போ வளர்க்குறக்காண்டி கூட 1500 ரூபா கொடுத்து 6000 வாங்கியிருக்கு.
6000க்கு வந்துட்டுன்னு வளர்ப்பு குட்டி, ஆசைக்கு விலை இல்லை.
ஆமாம் ஆமாம், ஆசைக்கு கலருக்கு தான் காசு, கலருக்கு தான் காசு.
ரைட் ரைட். இன்னைக்கு உங்களுக்கு சந்தை எப்படி இருக்கு?
இன்னைக்கு பரவாயில்லண்ணே, கொஞ்சம் பார்க்கறதுக்கு பக்ரீத் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சந்தை கொஞ்சம் விலையால கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது. போன வாரம் சந்தைக்கு வந்தா அது கொஞ்சம் விலை கடிதா இருந்துச்சு, பெருநாள் இருக்கனால, பக்ரீத் இருக்கனால.
சரி.
இந்த வாரம் வந்து போன வாரத்தை காட்டிலும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல. எல்லாமே எவ்வளவு தரத்துல வாங்கியிருக்கீங்க குட்டிகள்லாம்?
10 கிலோ 12 கிலோ தரத்தில் வாங்கியிருக்கேன். 12 கிலோ 15 கிலோ. உங்க சேனல் அடிக்கடி பார்ப்போம் நாங்க.
சரி சரி. நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கானே.
யூஸ்ஃபுல்லா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
மொத்தம் 22 உருப்படி.
22 உருப்படி.
எந்த ஊர் போகுது?
அங்க விளாத்திலம்பு.
விளாத்திக்குளம். 22. எட்ட பொட்டு குட்டியா?
நம்ம கீழே பேர் போகுது இப்போ. மறுபடி கீழே பேர் போகுது.
எல்லாம் கீழே வைப்பார் போகுதுண்ணே. எல்லாம் கடா குட்டி தானா?
ஆமா ஆமா
வண்டி எடுங்க. அந்த வண்டியில தான் போகுது ஆட்டோல.
போகுது. ஆமா ஆமா.
22 குட்டி ஏத்தியாச்சா வண்டியில?
22 குட்டி ஏத்தி ஏத்தி ஏத்தி.
ஏ அப்பா, பெருஸ்டார ஆட்டோக்காரரு.
ஆமா.
எல்லாம் ஜோடி 13 13 13,000.
ஜோடி என்ன விலை? ஜோடி 13,000. சொன்னது என்ன அவங்க?
அவங்க சொன்னது 14 சொன்னாங்க.
சரி, ஜோடி 13 ரூபா.
நாங்க 1000 ரூபா குறைச்சிருக்கோம் குட்டியில. 13.
ஒரு 3 மாசம் குட்டி இருக்குமா?
3 மாசம் 2.5 மாசம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டி.
ஆமா.
கோயில்பட்டில இருந்து வரோம். கோயில்பட்டில இருந்து.
கோயில்பட்டியில இருந்து 2 கடா, ஒரு எட்டயபுரம் போட்டு ஒரு மயிலம்பாடியில வெளிச்சி 2 வாங்கியிருக்கீங்க.
ஆமா, கோயிலுக்கு. ஆமா ஆமா ஆமா.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில்ல கிடா வெட்டுக்கு காதுத்தி மட்டும்.
கிடா வெட்டு காது ஊத்துண்ணே. சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
பரவாயில்ல, ஒரே இதுல வந்து பார்த்தோம், ஒரே இதுல அமைஞ்சிருச்சு.
இல்ல விலையில, கலர்ல, எடையில
ஓகே தான், ஓகே. பக்ரீத் முடிஞ்சுல, அதனால கொஞ்சம் சீப்பா கிடைச்சிச்சு.
இப்ப கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
ஆமா ஆமா.
சரி, முதல்ல எவ்வளவு கிடாக்களை பார்த்துட்டு இந்த கிடாவை வந்தீங்க?
இல்ல, ஃபர்ஸ்டே பார்த்தாச்சு, ஓகே ஆயிருச்சு.
பார்த்தோன்னு பிடிச்சி போச்சா? அது என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
ஆமா ஆமா. சொன்ன ரேட்டு ஓகே தான், நம்ம கன்வீனியன்டா தான் வந்தாங்க.
அந்த இது என்ன சொன்னாங்க? ஒரே விலை இருக்கியா?
இல்ல, ரெண்டும் செட்டா தான், தனியாக தனித்தனியாக கிடையாது, ஒரே இது.
சரி, ஜோடி என்ன விலை சொன்னாங்க, நீங்க எப்படி கேட்டீங்க?
கோடி 40 சொன்னாங்க, 35 முடிஞ்சிச்சு.
40 சொல்லி 35,000 வாங்கின விலை.
ஆமா ஆமா.
இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா? இல்ல பார்க்கல, பிடிச்சு போச்சு வாங்கியாச்சு.
இல்ல இல்ல இல்ல, பார்த்த கணக்கு பிடிச்சு போச்சு.
ஆனா வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி தான்.
சம்சாரி. எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆடு செம்பரி கடாய் ஒரு 5 கடாய், 2 தாயாடு, குட்டியோட 2 குட்டியோட ஆடு கொண்டு வந்திருக்கு செட்டு.
சரி, சரி சரி. இந்த இதுல உள்ள குட்டியா?
இதுக்குரிய குட்டி தான், 2 குட்டி,
இது ரெண்டு என்ன குட்டினா?
2 மொட்டை குட்டி பொம்மரி.
ரெண்டு பொட்டையா?
ஆ
ரெண்டு பொட்டை குட்டி. ஆடு செனையா இருக்குனுமே.
ஆ ஆடு 2 மாதம்.
பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்ல 6.
பல்லு 6, ரெண்டு குட்டி ஆடு. என்ன விலைன்னா சொல்றீங்க?
சொல்கிற விலை 25 ரூபா சொல்கிறோம்.
ரெண்டு குட்டி ஆடு வந்து 25 சொல்ற விலை.
5 ரூபா தான் சொல்கிறோம். ஒரு 23 ரூபா நாங்கள் கொடுத்துருவோம்.
கேள்வி
22 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இன்னொரு 1000 ரூபா தொக்கத்துல கிடக்கு.
1000 ரூபா தக்கத்தில் நிற்கிது.
சரி, பல்லுலாம் நல்லா இருக்கா?
பல்லு நல்லா இருக்கு, கண்ணு நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா அவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
வாங்குறதுக்கு நல்ல லாபம்.
எப்படி?
2 குட்டி இருக்கு. ஆடு இப்போ விரட்டிடுச்சு, 2 மாதம் ஆச்சு.
சரி. ஆ ஆ.
விரட்டிடுச்சு.
அடுத்த திருப்பு ஈத்து உளுந்துச்சுன்னா
ஈத்து இன்னும் 4 மாதம் தான் அடுத்து ஈன்றோம்.
லாபமாயிரும்ண்ணே.
லாபமாயிடுறோம்.
சூப்பர். எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்லாம்?
வியாபாரம் கொஞ்சம் பரவாயில்ல, வந்து வித்துருச்சு எல்லாம்.
அண்ணா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
ராஜா ரொம்ப நல்லா இருக்கேப்பா, ரொம்ப நல்லா இருக்கேப்பா.
வடபுலி மனோகரன். சரி. இன்னைக்கு
ஆமா, இங்க வந்து கடா குட்டி வாங்க வந்தோம்ப்பா.
சரி
சந்தை பார்த்தா பறக்குதப்பா. இன்னைக்கு விலை வந்து வாங்குறவங்க நிறைய வந்துட்டாங்க,
சரி.
வாங்குறவங்க நிறைய வந்துட்டாங்க.
அப்ப விலை கூட்டிட்டா?
விலை ரொம்ப கூடுதல், குட்டி கொண்டு வந்தவங்க கம்மி.
ஆ ம்
புதுசு புதுசா வந்து இறங்கிட்டாங்க. ஒரு மாய உலகம் மாதிரி இருக்குது.
சரி. எவ்வளோ குட்டிகள் பிளானு?
இன்னைக்கு நாங்க 300 வாங்கலாம் வந்தா 100க்கு மேல வாங்க முடியல.
100 வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. அதான் நான் வெள்ளநாய் வந்துட்டான், வெள்ளநாய் வந்துட்டான்.
ஏ அப்ப எத்தனை மணிக்கு வந்தீங்க? ம் ம் வந்து வாங்கியாச்சு.
100 வாங்கியாச்சு. 300 வாங்க வேண்டிய இடத்துல 100 தான் வாங்கியிருக்கு.
சரி சரி.
ஆமா,
பண்ணையில் அப்போ டார்கெட் எத்தனை இப்போ இந்த வருஷம்?
1000.
1000.
1000 1000 போய்க்கு இருக்கு.
சரி சரிண்ணே.
அடுத்த வருஷம் 2000.
ஜோடி என்ன விலை இன்னைக்கு வாங்கினது?
இன்னைக்கு வாங்கினது 12,500.
ம்
அவர் நம்ம சேது கோட்டை சேதுக்கிட்ட அவர் நமக்கு எப்பயுமே கொடுக்குறவர்.
சரி.
பிற ஒரு ஆளு விட்ட 13,500.
12,500, 13,500.
ஆமா,
தென்காசி வடகரை. எவ்வளோ குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்பு காட்டி வாங்கியிருக்கோம்னா
எத்தனை குட்டி மொத்தம்? இது ஒன்று தான் இருக்கு, வேற எதுவும்?
வண்டியில ஒரு 10-15 குட்டி கிடக்குறேன்.
10. இது என்ன ரகத்தில் ஒன்று வரும்? வித்தியாசமா இருக்கு.
நாடு
நாட்டு செம்மறி கிடா குட்டி. இது என்ன விலையை சொன்னாங்க, எப்படி வாங்கிக்கிங்க? 7,500. செம்மறி வளர்த்தா என்னென்ன ஒரு பெனிஃபிட்?
செம்மறி வளர்த்தா என்ன லாபம்?
செம்பரி வளர்த்தா லாபம் இருக்கு.
எப்படி வெள்ளாட்டை விட எப்படி லாபம்?
எல்லா வரைக்கும் 6 மாசத்துக்கு மேல ஆகும்.
இது 3 மாசத்துல வளர்ந்துரும்.
3 மாசம் கூடி போனா 6 மாசம் நல்லா பருக்குட்டி ஆயிரும்.
வருங்குட்டி ஆயிரும்ண்ணே. இது அதை விட லாபம்.
லாபம் கூட.
எங்க இருந்து வரீங்க?
கம்பம்.
கம்பம். எவ்வளவு குட்டி வாங்கியிருக்கீங்க?
2-3 குட்டி இருக்கும்.
3. இன்னும் எத்தனை வாங்குறாப்புல இருக்கு?
இன்னும் ஒரு 10 கணக்கு வாங்குவேன் சார்.
ரைட்டா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
14ண்ணா. பரமக்குடி.
பரமக்குடி. எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி வாங்கியிருக்கீங்க?
குட்டியை வாங்கணும்னா என்ன ரேட்டு தானே கூட.
ரேட்டு கூட என்ன?
ஆமாம்,
சரி, இந்த குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி? நல்லா இருக்கு, கலர் குட்டியா?
அது ரெண்டும் 14.
14,000 ஜோடி. சரி, இது 3 இருக்க.
இது ரெண்டும் 14,000, அது 6,500 ரூபா.
இது ரெண்டும் 14, அது 6,500.
500.
இந்த குட்டிகள் வாங்க வேண்டிய எதுக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
சும்மா நீங்கள் விளம்பரம் கொடுக்குறீங்கன்னு வந்து பார்த்து வாங்குறக்காண்டி தான் வந்தோம்.
வந்து பார்த்தீங்க, பிடிச்சி போச்சு வாங்கியாச்சா?
ஆமாம்.
இல்ல
பொட்டுக்குட்டி ஃபேமஸ்ண்ணே எட்டயபுரம். பொட்டுக்குட்டி வந்து ஃபேமஸ்ண்ணே, எட்டயபுரம் ஃபேமஸ் இங்கே.
ஆ சரி.
அதனால பொட்டுக்குட்டி வாங்கணும்னா பரமக்குடியிலேருந்து வந்திருக்கோம். ரேட்டு தானே கொஞ்சம் கூட கூடி போச்சு.
எதிர்பார்த்ததை விட கூடி போச்சு. ம்.
ஒரு 600-500 பேரும், ஆனால் ஒரு 1000 1000 கூட, அவ்வளோதான்.
ஆசைப்பட்டு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. நல்லா வரும்ண்ணே, வளர்த்தா நல்லா விலைக்கு விற்கலாம்.
இல்ல இல்ல லாபத்துக்கு வளர்க்குறீங்களா எப்படின்னு கேட்கேன்.
இல்லைண்ணே ஒரு ஆசைக்குத்தேன், ஆசைக்கு.
ஆசைக்கு. அப்போ பிரச்சனை இல்லை. ஆனா நல்ல நல்ல குட்டியா பிடிச்சிருக்கீங்க,
நல்ல குட்டின்னு தரமாக இருக்குது, வளர்த்தா நல்ல விலைக்கு விற்கலாம்.
விற்கலாம்.
இப்போ 7 ரூபாய்க்கு வாங்கினா 25 ரூபாய்க்கு கூட விற்கலாம். நல்லா வளர்த்தா.
ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு சந்தை பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்லையா? எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க, குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
13 கொண்டு வந்தேன்.
சரி, 3 கிடக்கு.
10 தூக்கி 3 கிடக்குண்ணே. ஆமாம்,
ஒரு ஆடு 1 கிடக்கு, 2 கிடாய் கிடக்கு.
2 கிடாய். ஆமாம் ஆமாம்.
இந்த கிடாலாம் என்ன விலையில கிடக்கு?
ஏன்னா 34 ரூபா சொன்னா அவங்க 26 ரூபா கேட்காங்கண்ணே.
ரெண்டும் சேர்த்து 34 சொல்லி 24க்கு கேட்குறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். 26 6
சரி, கொடுக்குற விலை
30 ரூபாய்க்கு வாங்க, 36 ரூபா 500 கொடுக்க மாட்டோம், கொண்டு வருவேண்ணே.
31 32 அந்த மாதிரி வந்தால் கையில் கொடுக்குறான்.
வாங்க, கொடுத்த வேண்டியதான்.
ரெண்டும் சேர்த்து.
ரெண்டு சேர்த்து.
ரெண்டும் சேர்த்து. இதெல்லாம் ஒரு 15 கிலோ இருக்குமா?
அது கூட வரும்ண்ணே, கூட வரும், கூட வரும்.
எடை கூட இருக்கும்னா 17 இருக்குமா? அப்போ 17 கிலோ இருக்கும்.
இருக்கும்.
நல்லா இருக்கு. அப்போ இன்னைக்கு ஆட்கள் கம்மியா எப்படி, வியாபாரி கம்மியா?
இல்லை, இன்னைக்கு வடக்குள்ளங்க அதிகமாக வந்திருக்காங்கண்ணே. வடக்குள்ள வியாபாரி அதிகமாக வந்திருக்காங்க.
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 உங்களுக்கு தான் வியாபாரம் கம்மியா இருக்கப்போ பரவாயில்ல.
இல்லை, எல்லாத்துக்கும் பரவாயில்ல, பரவாயில்ல.
வாங்கினதா?
வீட்டில் வளர்த்தது சார்.
வீட்டில் வளர்த்ததா?
ஆமாம் சார்.
இதெல்லாம் எப்போ வாங்கி எப்போ வளர்த்தது?
இப்போ வாங்கி ஒரு மாதம் ஆகுது சார். பொடி குட்டியாக வாங்கினது.
ஒரு மாசம் தான். சரி, பால்குடி குட்டியா வாங்கிட்டீங்களா?
ஆமாம், பால் குடி குட்டி, பால் கொடுத்து இற கடிக்குது இப்போ.
சரி, இது என்ன குட்டி? மயிலம்பாடியில அடியில கருப்பு இல்லாம இருக்கு.
மயிலாம்பாடி. அடியில் கருப்பு கிடையாது சார், சுத்த வெள்ளை சார்.
கருப்பு இல்லாத மயிலம்பாடி. ஒரு 3 மாசம் இருக்குமா இது?
3 மாதம் குட்டி சார்.
சரி, நீங்க வாங்குச்சுல எவ்வளோண்ணே?
வாங்கும் போது 3 ரூபாய்க்கு வாங்கினது சார்.
குட்டி எங்கிட்டு விடுங்க.
வாங்கும்போது 3 ரூபாயா?
ஆமாம் சார்.
சரி.
எப்போ விலை 6 ரூபா சொல்லுது சார். 4,500 வந்தாலும் கூட கொடுத்துடலாம் சார்.
4,500 வந்து கொடுத்துடலான்னு கேள்வி எவ்வளோ கிடக்கு?
கேள்வி வந்து 4 ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
சரி, 500 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இன்னொரு 500 ரூபா வித்தியாசத்தில் இருக்குது சார்.
வளர்ப்புக்கு யாராட்டு கேட்டால் கொடுத்துடலாம். என்ன?
ஆ கொடுத்துடலாம் சார். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி சார். இறாலாம் அங்கே நல்லா கிடைக்கும் சார்.
5 ரூபா 5 ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணே.
5, 5.5, 5 ரூபா.
ஆமா கொடுத்துடலாம்.
5 ரூபான்னா கையில் கொடுத்துடலாம் அப்படிங்க. நல்ல ஒரு குட்டி தான் வச்சிருக்கீங்க, வேற எதுவும் வித்துட்டீங்களா?
எல்லாம் வித்தாச்சு.
வித்தாச்சு. எல்லாம் ஒரு 3 மாசம் இருக்குமா? இல்லை 2.5 மாசம்?
இல்லை அவ்வளோ 2.5 மாசம் தான் ஆகும்.
பால் குடி குட்டின்னா நல்ல பால் தாயிட்ட கடந்து பால் குடிச்சிருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
பால் குடி. ஆமா.
5.5ன்னா 5 நாளும் கையில் கொடுத்துருவாங்க. பேரம் பேசி வாங்கிக்கோங்க. வாட்டர் டேங்க் கிடக்கு.
நைட்டு ஆமாம், ஆடுகளம் யூடியூப் சேனலு.
விருத்தாச்சலத்திலிருந்து சப்ஸ்கிரைபர். சரி, ஆடுகளம் யூடியூப் சேனல் வந்துட்டு.
திடீர்னு நைட்டு கிளம்பி வந்துட்டாங்க. நீங்கள் வந்துருங்க, கண்டிப்பாக வாங்கி தந்துடுறாரு.
சரி,
இப்போ நம்மளும் குட்டி பிடிக்க தான் வந்தோம்.
எத்தனை குட்டிகள் பிளான் அப்ப இன்னைக்கு?
இப்போ கிட்டத்தட்ட 40 குட்டிக்கு ஒரு 30 லட்சம் பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சா?
ஆமாம், பிடிச்சாச்சு.
சூப்பரா.
நமக்கு பிடிக்கணும் நல்ல குட்டியாக நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க.
சரி சரி. ஜோடி என்ன ரேட்டுக்கு எதிர்பார்த்து பிடிச்சிங்க?
நம்ம நல்லா பருங்குட்டியாக தான் பிடிச்சிருக்கோம்.
ஜோடி
ஜோடி 15, அதாவது 18லேருந்து 20 கிலோ தரம் இருக்கும்.
20 கிலோ தரத்துல இருக்கு.
சராசரியாக 18 கிலோ.
சரி சரி.
ஜோடி 15,000 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
சரி.
இன்னொரு குட்டி, இன்னும் ஒரு 10 குட்டி வந்து 13,000 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
திருப்திகரமாக இருந்துச்சு.
எவ்வளோ நாள் ஆடு வளர்க்குறீங்க? எப்படி?
இப்போ நான் ஒரு 8 மாசமாக தான் வளர்க்குறேன். அடுத்தது தான் அண்ணன் யூடியூப் சேனலை பார்த்தேன், ஆடுகளம் சேனலை பார்த்துட்டு தான் இவ்வளோ தூரம் வந்தேன்.
சரி,
நைட்டு தான் கால் பண்ணேன். கால் பண்ணிவிட்டு அப்படியே சொன்ன அண்ணன் வந்து எனக்கு திருப்தியாக பிடிச்சி கொடுத்தாரு.
வண்டி பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா எப்படி அங்கேருந்து?
அண்ணன் தான் எல்லாமே பண்ணி கொடுத்தாரு, வண்டி எல்லாமே அண்ணன் தான் பண்ணி கொடுத்தாரு.
Okay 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 okay. Aadukalam channel கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
பாட்டி, எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்?
சொல்லுண்ணே. கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு.
பரவாயில்ல.
கொஞ்சம் சம்பளம் தான். வெயில் ஓவரானால ஆளு சந்தை கூடல சரியா.
எவ்வளோ அப்படியா? எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்த?
குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே, ஒரு 17 குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
17.
ஆமா, செம்மறி ஃபுல்லாக செம்மறி தான்.
எல்லாமே செம்மறி தானா? வெள்ளாடு ஃபுல்லா செம்மறி தான்.
ஆமா ஆமா.
இதெல்லாம் என்ன இதுல வரும்? பொட்டுல வரும்.
அது தெக்குத்தி ஆடுண்ணே. ஆமா ஆமா.
தெக்குத்தி ஆடுன்னு நல்ல அடர் செவலையில இருக்கு. சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலையில கிடக்கு?
அண்ணா 5 உருப்படி சேர்ந்து 60 ரூபா நான் சொன்னேன்.
2 4 அது ஒன்று சேர்த்து 5ன்னு சேர்த்து 60.
5 செம்பரி 5 60 ரூபா தான் சொன்னேன்.
60 நீ சொல்றதுதான்.
ஆமா சொல்றதுதான். 12 ரூபா வரையும் தான் சொல்லியிருக்கேன்.
சொல்றது அனுசரிச்சு வந்து. ஆ சரி சரி.
கேட்டிருக்காங்க, 50 ரூபாய் கேட்டிருக்காங்க. ஒரு 5000 தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
55 வந்தா கையில கொடுத்துடலாம் மொத்தமா.
அண்ணா ஆகாதுண்ணே.
ரைட் ரைட். விலை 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 பிடிக்கிறாங்க.
ஆகாது. ஆஹா ஆகாது.
விலை தீர மாட்டுக்கு
விலை தீரலண்ணே, கொஞ்சம் ரொம்ப கடிச்சிட்டு கிடக்கு. அது ரொம்ப 500 1000 ரூபா தக்கத்துல தான் ரொம்ப இருக்கு.
கடிச்சு கிடக்கு. வந்தா முடிச்சிடலாம்.
ஆமா, ஜட்டு 20,000 இங்கே சந்தைக்குள்ள தான் வாங்கினேன்.
சரி,
20,000க்கு 1000 ரூபா அடிச்சா கொடுத்துருவோமே.
எது 2 குட்டியோட ஆடு இருக்கோ?
இந்த ரெண்டு குட்டி ஒரு ஆடு. ஆமா, 2 கிராமரியோட.
2 கிடாமரியோட அங்கிட்டு இருக்கோ?
ஆமா ஆமா ஆமா
2 கிடாமரி ஆடு, தாயாடு. 20 ரூபாயா?
ஆமா 20,000 வாங்கினேன். ஒரு 1000 ரூபா 500 500 ரூபா அடிச்சா கொடுத்துடலாமே.
20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். கூட ஒரு 500 ரூபா கிடைச்சா கொடுத்துருவேன் அப்படிங்கிறாப்புல. இந்த தாயாடும் குட்டியும் சேர்த்து.
அப்ப விலை வச்சுட்டு வச்சுட்டு போறாங்க.
ஆமா, விலை வச்சுட்டு ஒரு 1000 ரூபா தக்கத்துல தான் கிடக்கு. ரொம்ப நாள் இல்லை, முடிஞ்சிரும்ண்ணா, தீந்துரும்.
அதான் இது ஜோடி என்ன விலை? ஜோடி 10,000. திரும்பாமலே 10,000. என்ன விலைக்கு முடிஞ்சது? 26,000. எந்த ஊர் போகுதுண்ணே?
சவாசி.
சிவகாசி. 26,000. ஒவ்வொன்றும் அப்போ 13,000 ரூபா வந்துருது.
13 ரூபா.
சரி, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கா?
வளர்க்குறதுக்கா வளர்க்குறதுக்கா.
வளர்க்குறதுக்குன்னு இதே ரொம்ப பெருசா இருக்க.
ஆமாம், இதனால ஒருத்தர் அப்படியே மாற்றி விட்றது.
இதுக்கப்புறம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? கூட ஒரு 500 1000 கிடைச்சா மாத்தி விட்டுற வேண்டியதான்.
மாற்றி விட்றது.
சரி, அவங்க முதல்ல எவ்வளவு சொன்னாங்க, எப்படி குறைச்சி?
28 ரூபா. 28 சொன்னாங்க.
அவங்க சொன்னது 28 சொன்னதுன்னா அதுல இருந்து 2000 ரூபா குறைச்சி 26,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. எப்படி இருக்குண்ணே இந்த வாங்கின விலை எப்படி இருக்குண்ணே உங்களுக்கு?
வளர்க்கு கிராக்கியாக தான் இருக்கு.
கிராக்கி குறைக்கணும்னு எவ்வளவு குறைச்சிருப்பீங்க?
கிராக்கி. ஒரு அதான் 28 ரூபா குட்டிக்கு 1000 ரூபா தான் குறைச்சிருக்கோம்.
இல்ல இது சரியா நம்ம வாங்கின எனக்கு திருப்திகரமா வாங்குறேன்னா என்ன விலைக்கு வாங்கியிருப்பீங்க?
கொஞ்சம் ஒரு 2000 ரூபா கிராக்கியாக தான் இருக்கு.
இன்னொரு 2000 ரூபா குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னாச்சு?
சொக்கலிங்காவரம், கே சொக்கலிங்காவரம்.
கே சொக்கலிங்காபுரம். நல்ல ஒரு புளியம்பூர் கிடா. என்ன புளியம்பூர் கிடா.
ஆமாம்,
பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் 4.
4 பல்லு தான். சரி, எதுக்காக வாங்கியிருக்கீங்க? ஆட்டுக்கா கோயிலுக்கா?
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு வந்து சிலர் வந்து சென்டிமெண்டா கலர் பாக்குறாங்கல்ல, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்?
எங்களுக்கு இந்த செவலை தான் பிடிக்கும்.
பக்கத்துல வச்சுக்கோங்க.
செவலை பிடிக்கும்.
செவலை தான் பிடிக்கும். இந்த மாதிரி கலர் தான், 3 கலர்ல இருக்கிறாப்புல. இது என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு எப்படி வாங்குனீங்க, எவ்வளவுக்குள்ள குறைச்சி வாங்குனீங்க?
அது 20,000 ரூபா சொன்னாங்க, 17,000.
20 சொல்லி 17. கன்னி கிடா, செங்கன்னி கிடாவும் ஒரு கருப்பு கிடா வாங்கியிருக்கீங்களே, என்ன தேவைக்காக?
ஆமா, ஏய் கோயில் கூட கெடா வெட்டணுமா?
கோயில் கொடைக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க இன்னைக்கு?
எப்படி இன்னைக்கு இருக்கும்? நம்ம இந்த ஊர்ல எல்லாம் சீப்பாக கிடைக்கும் நினைச்சாதான் ஒண்ணு.
சரி, ஓரளவு எதிர்பார்த்த மாதிரி கிடைச்சதா எப்படி?
ஆமா, கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கு.
சரி, எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க? பக்கத்துல வைங்க.
பார்த்துக்கிட்டு பேசி வாங்கியிருக்கு. பார்த்துக்கிட்டு பேசி வாங்கியிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க முதல்ல இதை
ஏய் 20 19 ரூபா அந்த கடை.
சொன்னதா?
ஆமா, சொன்னது 20 23 ரூபா சொன்னாங்க.
சரி,
20 ரூபா கிட்ட முடிஞ்சிருக்கு.
19 கேட்டு 20 ஆகி முடிஞ்சிட்டு. ரைட்டு.
அது 10 ரூபா.
அது 10,000.
10 ரூபா கரெக்டா.
கரெக்டா 10,000. எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கூடி இருக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட.
ஆமா, கூடி தான் இருக்கு.
அண்ணா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துலேருந்து வர்றேன்.
சரி, குட்டிகள் வாங்க தானா?
வாங்க தான்.
வெள்ளாடா செம்மறியாடா?
வெள்ளாடு செம்பரியாடு ரெண்டு வாங்க வந்திருக்கோம். ரெண்டு பேரும்
எத்தனை எத்தனை வாங்குறாப்புல பிளானு?
நாங்கள் ஆளுக்கு ரெண்டு வாங்க வந்திருக்கோம்.
சரி, ஏன் திருவேங்கடம் அந்த சந்தையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்க?
ஆமாம், ஒன்று இது கொஞ்சம் நல்லா ஃபேமஸாக இருக்குன்னு சொன்னாங்க, அதை வந்தான்.
திருமங்கலம். அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்படி நினைச்ச மாதிரி குட்டிகள் கிடைச்சதா?
கிடைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி, இது என்ன வாங்கியாச்சா வாங்கலையா?
வாங்கலை என்ன, நாங்கள் வாங்கலை.
பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ, பேசிக்கிட்டு இருக்கேன்.
ரைட் ரைட் ரைட், ஓகேண்ணா.
சரி, ஆ, வாங்கிட்டு சொல்லுங்க.
வாங்கிட்டு சொல்லுங்க. ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
ஆமாண்ணே.
Right right. எவ்வளவு குட்டிகள் நீங்க கொண்டு வந்து? நிறைய இருந்த மாதிரி இருக்க.
ஆமா, இன்னைக்கு ஒரு 55 ஊட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி, 55. இதுல பொட்டை எத்தனை அடக்கு, கிடா எத்தனை அடக்கு?
ரெண்டே ரெண்டு செம்பரியாடு, மொத்தம் 57 55 கெடா குட்டி தான் கொடுத்துக்கு 2 பொட்டையாட கழிச்சிருக்கு.
சரி. ஓ அப்படியா? கிடா குட்டி ஜோடி என்ன விலை கொடுத்த?
ஆமா, ஜோடி 13 கொடுத்துருக்கேன்.
13,500 ஜோடி. எத்தனை மாசம் குட்டி இதுல?
ஆமா ஆமா, இதெல்லாம் 4 மாசம் குட்டி 5 மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
13,500 எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமா, விலை ஆமா, அவங்களுக்கு விலை சௌரியம் தானே கொஞ்சம்.
ஏத்த வருது வண்டி. Right right. எந்த ஊருக்கு கொடுத்துருக்க?
நம்ம இது வந்து இந்த போய் திருநெல்வேலி சைடு போகுதுண்ணே.
திருநெல்வேலி சைடு கொடுத்துருக்கேண்ணே.
ஆமாண்ணே, பண்ணைக்கு தான் அண்ணாச்சி ரெகுலரா நம்ம தான் வாங்குவாப்புல, அதனால அவருக்குன்னு தான் கொடுத்துருக்கு.
ஓகே, பண்ணைக்கு தான். மைசண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அன்னைக்கு.
நிறைய 10 20ன்னு குட்டி கொண்டு வந்து கடைசியில ஒத்த குட்டியில இருக்கு. வித்தாச்சா?
எல்லாம் வித்தாச்சு, இந்த ஒண்ணுதான் இருக்கு.
வித்தாச்சா எல்லாத்தையும்?
ஆமா ஆமா.
அந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
குட்டி எப்படி இருக்கு?
குட்டி நல்லா இருக்கு.
குட்டி 4 மாசம் தான் ஆச்சு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? 4 மாசமா?
4 மாசம் தான். 4 மாசம் தான் ஆச்சு.
4 மாசம் குட்டி, கொம்பு வளரல.
எப்படி சொல்ற?
சரி, என்ன என்ன வித்தாச்சு?
12,000க்கு வித்தாச்சு. ஆமா, 12,000க்கு.
எவ்வளவுக்கு? 12.
ஆமா, 14 கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ இடம்னா இருக்கும் அதெல்லாம்? 14 கிலோ.
ஆமா.
நல்லா உருட்டு கரெக்டா நல்லா இருக்கு.
குட்டி எப்படி இருக்கு?
பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கையெல்லாம்
ஜம்முன்னு இருக்கு. அப்படி பாருங்க.
ஒரு கை அட்டாசம்.
ஓ, வளர்க்குறதுக்காக.
விலை தீர மாட்டேக்கு. 3 குட்டி ஆடு.